நம்மளுக்கு எப்படி கரண்ட் கொடுப்பான்னு அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
சரி.
அவனும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காயா.
ஆ.
ராத்திரி பதினோரு மணி ஆச்சுன்னா போஸ்ட் மரத்துல ஏறுற யாவத்துல என் மேல ஏறி ஏறாயா.
ம்.
நானும் பாதி போஸ்ட் மரம் மாதிரி இருக்கேன், இவன் என் மேல ஏறி விளாண்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
அதை விட அவனை டிவைஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
அடுத்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணேன்.
அது யாரு?
அருமையான மாப்பிள்ளை, ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
யாரு? என்ன அவனை போய் கல்யாணம் பண்ண?
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணா அடிக்கிற வெயிலுக்கு எல்லாத்தையும் முடிச்சு இழுக்குது. ஐஸ் வண்டிக்காரன் ஆ அருமையான வியாபாரம்.
எப்படி வியாபாரம் எப்படி பார்ப்பாரு? ம்.
ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஐஸை பிடிச்சி சப்பிக்கிட்டே இருக்கலாம்.
ஏய், ஐஸ் ஊருக்குள்ள வருதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அருமையா அவர் அந்த யாபத்துல தான் மாமா நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
ஆ.
ராத்திரி ஒரு மணி ஆச்சுன்னு வச்சுக்க, cone ice cup ice,
ஆ. ஏய், என்ன சவுண்டு எங்கேருந்து வருது?
cone ice cup ice,
எங்க அங்கிட்டு பண்றி?
இங்கிட்டு பிடிச்சி அமுக்குறான்னு இங்கிட்டு திரும்பிட்டு படுக்கிறேன்.
ஆ.
மறுபடியும் cone ice cup ice,
ஆஹா. ஆ.
cone ice cup ice.
ம்.
இப்ப அவன் பிடிச்சி போட்டு அமைக்க ரெண்டு பக்கமும் செத்து வரைஞ்சாரு.
ஆஹா, ரொம்ப வீங்கி போய் இல்லாடி கிடக்கு.
அதோட அவனை டேவிஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ஆ. அது யாரு?
நம்ம மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணேன்.
நம்ம மைசெட்டா?
ஆமா, மைக் செட்டுக்கார கல்யாணம் பண்ணோம்னா பாட்டே மணக்க மணக்க போடுறாரு, இங்கே எப்படி போடுவாருன்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ஆ. ஆ. சரி.
கல்யாணம் முடிஞ்சு இவருடையாவது முதராத்தியை கொண்டாலும் வாசப்படியில் எடுத்து அடியை வச்சல்லு.
ஆ.
இந்த ஆளு ஊர் ஊருக்கு ராத்திரி பத்து மணிக்கு மைக் செட் அலௌன்ஸ் பண்ண ஞாபகத்தில் முதல் ராத்திரி ரூம்ல ரெண்டு பீக்கர் படி ஒரு கொலா கட்டி வச்சுட்டேன்.
ஆ. ஆ.
நான் வாசப்படியில் எடுத்து அடி வைக்கிறேன், நம்மளால மைக்கை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
எப்படி?
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் எங்கள் வீட்டில் முதலில் நடக்க இருப்பதால் கிராமத்தில் நான் இருந்து செஞ்சுட்டு போமான்னு இவன் மாட்டுக்கு அலௌன்ஸ் பண்ணிட்டு படுத்துட்டாயா.
ம். ம். ஆஹா.
இருக்கிறவங்களா வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க ஆள் ஆளுக்கு செய்யறதுக்கு.
ஓட்டை பிரிச்சுட்டாங்களாம்ல?
ஓட்டை பிரிச்சதுக்கு இல்லை, இதையும் சேர்த்து பிரிக்க பார்த்தாங்க.
ஆஹா.
அதோட அவரை டிவைஸ் பண்ணிட்டேன்.
ஆ.
அடுத்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணேன்.
அது யாரு?
வீடியோ கிராப்பரை கல்யாணம் பண்ணேன்.
ஆ.
வீடியோ கிராப்பரை கல்யாணம் பண்ணோம்னா அவர் கல்யாணம் அடுத்த கல்யாணத்துக்கு போட்டு அப்படி எடுக்கிறாரு, நம்ம கல்யாணத்துக்கு போட்டு அப்படி எடுப்பாருன்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
ம். ஓஹோ. ஆ.
இருந்தாலும் முதல் ராத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி இருக்கிற வீட்டில் உள்ள வீடியோ கேமரா செட் பண்ணி வச்சுவிட்டு உள்ளே வந்தோடனே ஓப்பனாக இருக்கணும் ஓப்பனாக இருக்கணுங்கிற அதோட அவரை டிவைஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன் பாருங்க.
ம். ஆஹா. அது யாரு?
அருமையான மாப்பிள்ளை.
ஆ.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம் என்ன?
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணோம்னா வீட்டில் ஏசி, கக்கூசில் ஏசி, கார் ஏசி நல்லா குளுகுலுன்னு இருக்கணும்னா அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன்.
படுத்துக்கிட்டே சாப்பிடலாம்னா? ஆ. ஆ. ம்.
அவரால் நான் மூணு மாதம் முழுகாம ஆயிட்டேன் மாமா.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமாம், அவர் வீட்டுக்கு வந்தார், கூப்பிட்டு சொன்னேன், மாமா உங்களால் நான் மூணு மாதம் முழுகாம இருக்கேன்னு.
ஆ. ம்.
இவன் உடனே மைக்கை பிடிச்சி ஆரம்பிச்சிட்டான்.
எப்படி?
இது நான் செஞ்ச சதியில எதிர்கட்சிக்காரன் செஞ்ச சதிங்கிறேன்.
ம்.
இவன் செஞ்சு விட்டு எதிர்கட்சிக்காரன் மேல தூக்கி பழிய போட்டு அவன் ஜகுவானா.
ம்.
இதேமே எதிர்கட்சிக்காரன் வந்து செஞ்சுட்டு போறேன்.
அதானே.
வாழவே முடியல மாமா. நம்ம தோழி பொண்ணை கூப்பிட்டுருவோமா?
கூப்பிடு ஜில்ல ஜிகர்தாண்டா.
அடியே தோழி தோழி, அடியே லூசு முட்டை இங்க வந்து தோலை ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போயிட்டாலான்னு தெரியலையே. தோழி தோழி,
கூப்பிடி பிராய்லர் கோழின்னு.
ஆமா இப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. தோழி என்ன தரா குருன்னு பாக்குற? டேய், உன் வயசு என்ன என் வயசு என்ன, எதை பார்த்துக்கிட்டு இருக்கிற?
வாவையா வாயா, இவ்வளவு உனக்கு பிடிச்சிருக்கா? எவ்வளவு பெரிய சரியான நாத்துக்கட்டை கொடுத்து வந்திருக்கீங்க. ஏய் இது என்ன? ஏய் என்னடி சத்தம் வருது?
ஏம்மா சிவகாமி, இப்படி நான் அமுக்கு நான் அப்படி அமுக்குனா சத்தம் வருது.
என்ன கொன்னே அப்படியா பாத்துக்க. ஆமா முகர கட்டைய பாரு, மூஞ்சி முகரைய.
எங்க ஒன்னு விட்டு ஒரு வாட்டி அமுக்கு.
ஆ? ஏண்டி நீ பொம்பளை அடி எடு, அதை பிடிச்ச அமுக்குனா சத்தம் வருது. அதுல என்னடி என்னடி வச்சிருக்க அதுல?
சிவகாமி,
ஏன் உன்கிட்ட நிக்கவே பயமா இருக்கு, எதையா பிடிச்ச அமைக்கிறவாளான்னு.
உண்மையிலே சொல்றேன்டி, எனக்கு பொழைக்க தெரியல, உனக்கு பொழக்க தெரியல.
என்னடி? ஆமாடி, முகர கட்டையா பாரு. அதாவதுடி
உனக்கிட்ட இருக்கிறது மட்டும் எனக்கிட்ட இருந்துருந்துச்சுன்னா என்னடி?
என்ன அப்படின்னா, இவ்வளவு அழகு இருந்து உனக்கு பிழைக்க தெரியல, எல்லாமே என்கிட்ட இருந்து
ஆ ஆமாண்டி, உனக்கு பொழக்க தெரியல
முகர கட்டை எனக்கும் பொழைக்க தெரியலத.
டி. உண்மையிலே சொல்றேன்டி, இந்த பொம்பளையா மட்டும் பிறக்க கூடாதுடி.
என்னடி? ஏண்டி?
நானும் பல கல்யாணம் பண்ணல, டைவர்ஸ் ஆயிருச்சு.
ஏ சரி, ஏய் கையை உடச்சு போடுவேன், அங்க காட்டு.
இட்லி கடை வச்சேன், படுத்துருச்சு. பணியார கடை வச்சேன், படுத்துருச்சு.
சரி, கொன்னே விடுவேன், அங்கிட்டு கையை காட்டு.
பானிபூரி கடை வச்சாச்சு, அதுவும் படுத்துருச்சு.
சரி, ஏய் அங்க கையை காட்டு.
எல்லா தொழிலும் பண்ணி பார்த்தேன், படுத்துருச்சு.
சரி, இப்ப எதுதான் உனக்கு நட்டமா நிக்குது?
இதுக்கு மேல நம்ம வாழக்கூடாது,
ஆ, புட்டு கடை வச்சிருந்தா நட்டமா இருக்குமே.
தூக்கமாடி தொங்கலான்னு கிளம்பிட்டேன்டி.
சரி,
தூக்கமாடி தொங்கலான்னு காயத்திரத்துல வெளியே வரேன்.
ஆ
என் பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாடி சண்டை விட்டுக்கிட்டு இருந்தேன்.
என்னாச்சு?
அவன் பொண்டாடி சண்டை விட்டுருந்தான். சரி போறதான் போடுறான், ரெண்டு பேருமா ஒன்னா போய் தூக்கப்படுத்துங்கன்னு ரெண்டு பேரும் ஒன்னா போய் எங்க ஊர்ல ஒத்த, ஆமா எங்க ஊர்ல ஒத்த புளிய மரம் இருந்துச்சு.
ஆ யார் யாரு? பக்கத்து வீட்டுக்காரனு நீயுமா? அடப்பா, ஏண்டி சிரிக்கியா? போறதும் போற அவன் குடும்பத்தை கெடுத்துக்க பாரு பாரு.
ரெண்டு பேரும் போய் எங்க ஊர்ல ஒத்த புளிய மரம் இருந்துச்சு.
போய் சரி, என்னாச்சு?
அதுல கயத்தை போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தொங்குன முடி.
ஆ
அவன் செத்து போயிட்டாண்டி, நான் பொழைச்சுக்கிட்டேன்.
என்னடி சொல்ற?
ஆமாண்டி,
பாரு, ஆண்டே உனக்கு நல்ல ஆயுச கொடுத்துருக்கேன் பாத்தியா?
ஏன் தெரியுமா?
இப்படிப்பட்ட ஆயுச கொடுத்துருக்கானே, உசுர கொடுத்துருக்கானே, நீ ஏன்டி சாகுற?
அந்த ஆளு கயத்துல தொங்குனா ஆம்டி இதை பிடிச்சிக்கிட்டு நான் தொங்குனேன், காலை பிடிச்சிக்கிட்டு நான் தொங்குனேன், அந்த ஆளு போய் சேர்ந்துட்டாண்டி.
ஏன் சீ, எதை பிடிச்சடி? ஏன்டி கொலகார சிரிக்க, அவனோட தொங்க விட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்திருக்கியா?
சரி மருந்தை குடிச்சாங்கன்னு மருந்தை கலக்கி வாய்க்கிட்டு எடுத்துட்டு போனண்டி.
போன
அதையும் பக்கத்துல கிளவி வந்து தட்டி விட்டா.
ஏன் என்னன்னு?
தட்டி விட்டு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டா, ஏன்டி சாக போறேன்னா?
சரி
எல்லா தொழிலும் பண்ணி பார்த்தேன் படுத்துருச்சு, அதனாலதான் சாக போறேன்னு.
சரி சரி.
அடி ஆண்டி அறிவு கட்டவளே, நம்ம செத்து போயிட்டா நம்ம உடம்பு என்ன பண்ணுவாங்க?
பாட்டி என்ன சொன்னாங்க? என்ன பண்ண, உடம்ப பார்த்து புதைப்பாக இல்லைன்னா எரிப்பாக.
அதை தாண்டி நானும் சொன்னேன், மண்ணு இங்க போற உடம்பு எவன் தின்னா என்ன?
ஆ ஆமா சரி.
பட்டு நீலிங்க பிடிச்சிருந்துச்சு. அடி சேம்பார் கட்ட விட்ட Natham bus stand Kottampatti bus stand அடிச்சு வச்சா போனு பறக்குது.
என்னன்னு
அதுல ஒருத்தன் போன் பண்ணிட்டு வெக்கப்படுறான்.
என்னன்னு?
ஹலோ, அது நீங்க தான்?
ஹலோ,
நான் சொல்றா முண்டை, நான் தாண்டா, என்னடா வேணும் அப்படின்னு. நாங்க நாலு பேர் இருக்கோம் வரீங்களான்னு கேட்டான்.
ஆத்தாடி நாலு பேத்த சமாளிச்சா நீ?
நாலு பேர்னா நாலாயிரம் ரூபா ஆகும்டா இருக்கான்னு.
ஆ
இருக்கு நீங்க வாங்கன்னு ஆலமர பொந்து அரச மர சந்துனா அரச மர சந்துன்னு அட்ரஸை கொடுத்தாண்டி.
ஓ, முகரக்கட்டைக்கு நாலாயிரம் ரூபாயா? சரி
நானும் ஒரு சேராடல ஏறி போய் இறங்கிட்டேன்.
சரி
ஒரு பால் அடைஞ்ச பங்களா.
சரி
அந்த பங்களாக்குள்ள நாலு பேர் உட்கார்ந்துருந்தாங்க.
சரி.
சரி கணக்குப்படி நாலு பேர் இருக்காங்க, நறுக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம்னு வாசப்படியில் எடுத்து அடியை வச்சண்டி.
ஆ நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டியா வாங்கலையா? சரி.
கதவுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் புளியந்த மாடு மாதிரி இருக்காங்கடி, எனக்கு தெரியல.
ஆத்தாடி ஆத்தா,
அடி எடுத்து வச்சோடனே கதவு இழுத்து மட்டார்னு சாத்திட்டாங்க.
ஆயாயா.
சரி ஆறு பேர் தானே மனசை ஆறுதல் பண்ணிக்கிட்டு இன்னும் ரெண்டு அடி எடுத்து வச்சு முன்னாடி வச்சண்டி.
சரி, அப்புறம் என்ன ஆச்சு? சரி.
இந்த மாடிப்படியில இருந்து ரெண்டு பேரும், இந்த மாடிப்படியில இருந்து ரெண்டு பேரும் இறங்கி வந்தாங்க.
ஐயோ, அப்ப பத்து பேர் ஆச்சே.
பத்து பேரு.
ஆ ஆ அட போடா, உனக்கெல்லாம் நம்ம தூசி மாதிரி ஆள் வாட்ட சட்டமா இருக்கல நீனு.
நான் ஜலைக்கவே இல்லை, பத்து பேர் தானே. ஓ ஒருத்தனுக்கு பத்து நிமிஷம்னாலும் ஒருத்தனுக்கு பத்து நிமிஷம்னாலும் ஒன்றரை மணி நேரத்துல வேலையை முடிச்சிருவாங்க பத்து பேரும் சேர்ந்து.
ஆ ஆமா.
சரி நானும் மனசுல தயிர் துறைச்சிக்கிட்டு நீங்க பத்து பேர் இருக்க பத்தாயிரம் தாங்கன்னு.
ஆ சரி.
என்னைய மாதிரி நல்லா வளர்ந்த வேண்டிய ஒருத்தன் டாம்பார் சவுண்ட சேர்த்து ஒரு அரை கிரு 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 கிருன்னு சுத்தி போய் கட்டில மட்ட மல்லாக்க விழுந்துட்டேன்டி.
ஆ. யாருக்கு? சரி.
இவங்களுக்கு மல்லாக்க விழுந்த தோதா போய் கை ரெண்டையும் தூக்கி ஏசுநாதர் மாதிரி இப்படி கட்டிட்டாங்க.
ஐயா.
கால் ரெண்டுக்கு முனீர் வச்சிருப்பாங்க கவட்டை குச்சி, அதை தூக்கி இந்த காலில் ஒண்ணு இந்த காலில் ஒண்ணு கொடுத்துட்டாங்க.
ஆ சரி.
கத்தியாவது ஊரை கூப்பிடலாம் வாயில துணியை வச்சு அமைக்கிட்டாங்க.
சே, என்னடி சொல்ற?
துணியை வச்சு அமைக்கிட்டாங்கடி.
துணிய வச்சா?
அதுவும் என்ன துணி தெரியுமா?
ஆ
இந்த மூதேவி சட்டி கால் சட்டியை துவச்சு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியலடி.
சரி.
அதை கலட்டி வச்சு ஏன் வாயில தெரிஞ்சுட்டேன் துப்பு.
அவன் டவுசர் கழட்டி வாயில வச்சுட்டானா?
ஆனா சும்மையில சொல்றேன்டி, அப்பவே எனக்கு ஒரு மனசு.
சரி நெல்லு வரேன். பத்து பேர் மட்டும் தானா சமாளிச்சிட்டியா? இல்லை வேற யார் வந்தாங்களா?
பத் பத்து பேர் தானே, எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு அரை மணி நேரம் இன்னைக்குள்ள வேலையை முடிச்சிருவாங்க அப்படின்னு செஞ்சுட்டு படுத்திருந்தேன்டி.
ஆ சரி. ஆ
செஞ்சு புள்ளா கோயில பொங்க சோறு வாங்கி தின்னவங்க ஒரு குடி செஞ்சு செஞ்சு திருப்பி திருப்பி கியூல போய் நின்னுக்கிட்டு மறு ரவுண்டு மறு ரவுண்டு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆ
ஒரு வாரமா செஞ்சு இன்னைக்கு தான் அனுப்பிச்சாங்க.
அப்ப நீ ரொம்ப பாவம் போல இருக்கு.
என்னால தனியா அந்த வேலையை பார்க்க முடியல.
வண்டி ஒரு வாரம் அடி வாங்கியிருக்க.
என்னால தனியா அந்த வேலையை பார்க்க முடியல.
சரி.
நீ எனக்கு ஒரு பார்ட்னரை சேர்ந்துறியா?
உத வாங்கிடுவா முகர கட்டைய பாரு. நீ இழிச்சா முட்டை நீ போனேன்னா நானுமா கிடைச்சேன். உனக்கு கட்ட வைப்பாங்க, கட்டை ஓட்டு வைப்பாங்க,
ஏய், எனக்கெல்லாம் ஆயிரம் ரூபா, உனக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க.
கொன்றுவே போடி மலை. எந்த டீலிங்க அதில் மாமாவை கேட்டுக்கங்க.
ஓ, நீங்க தான் அந்த பிள்ளைக்கு மாமாவா?
அவர் எனக்கு மட்டும் மாமா கிடையாது.
ஏரியாக்கே மாமா.
மாமா மாமா சுரேஷ் மாமா.
அம்மா கூப்பிட்டுருமா?
பஞ்ச போக்கும் காவேரி பாய்ந்து விளையும் சோழபுரம், கஞ்சி பானை சுமந்து வரும் காரிகைக்கும் பாட்டு வரும், பல்லு விழுந்த கிழவனுக்கும் சொல்லு அழுந்த சொதி சேரும், பாக்கெடுக்கும் பாட்டுக்கெல்லாம் பக்குவமா கும்மி வரும், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கரகாட்டம் ஒயிலாட்டம் காவடி ஆட்டம், கோலாட்டம் குதிரையாட்டம் கை சிலம்பாட்டம், தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும், கும்பகோணம் பூங்கரகம் பொங்க வச்சு ஆடி வரும், தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும். அறுவடைக்கும் சிறுநடைக்கும் ஆடு மேய்க்கும் இளைஞருக்கும் ஆடி ஓடும் சிறுவனுக்கும் அற்புதமாய் பாட்டு வரும், அழுது பாடும் சோளத்திலே ஆழமான பொருள் இருக்கும், அழுது பாடும் உள்ளத்திலே ஆழமான அன்பிருக்கும், பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமர பாடும், பாருக்கெல்லாம் சோறு போடும் பாமர பாடும், பாட்டை கேட்ட எல்லாரும் பரவசம் கூடும். தஞ்சாவூர்
ஊரே உரிமை மேலும்
தாளங்கட்டி பாடி வரும்.
பாட்டு வரும்
கும்பகோண பூங்கரகம் பூச வச்சு ஆடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேளம் தாளங்கட்டி பாடி வரும்.
அம்மா வணக்கம் அம்மா.
நலமோடு புகழோடும் வாழ்க வளர்க. நல்லா இருக்கீங்களா?
அப்படி ஆகட்டும்மா. நல்லா இருக்கேம்மா. நீண்ட காலம் ஆயிடுச்சுமா உங்களை சந்திச்சுமா.
சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா, யாரோ ஒரு புதுசா ஒருத்தி வந்திருக்கான்னு சொன்னாங்களே, அவளை கொஞ்சம்
அம்மா ஆத்தாடி ஆத்து, இன்னைக்கு உள்ளதுலே நீங்க தான் சின்ன பிள்ளை.
ஆ ஆ
மற்ற நாங்கள் எல்லாரும் சரி.
சரி
ஆள் வாட்ட சாட்டமாக கொண்டு வந்து அப்பா பாட்டிருக்காரு.
ஆ
சரியான வாட்ட சாட்டமான பொம்பளை. பொம்பளைனாலும் நான் பொம்பளை, நாட்டுக்கட்ட பொம்பளைம்மா.
ஆ சரி, அவளை கொஞ்சம் பார்ப்போம்.
ஆமாம்மா. நீங்கள் அவள்கிட்ட பேசணும்னா கொஞ்சம் எட்டி பேசணுமா?
ஆ சரி, அவளை பார்ப்போம் கொஞ்சம்.
ஆ அடியே தோழி, அப்பா புதுசாக வச்சிருக்காரு. ஹலோ, என்னடி முகத்தை மறைச்சுக்கிட்ட? பெரிய சொப்பன சுந்தரி போடி.
ஆத்தி
அம்மா வணக்கம். வணக்கம்.
அடி எரும மாடு, எரும மாடு, நல்லா இருக்கியா?
என்னம்மா நல்லா இருக்கேம்மா.
ஏம்மா எப்படி எப்படியா உன்ட்ட வணக்கம் பார்த்துருக்கீ, இப்படி வணக்கம் பார்த்துருக்கீங்களா?
உனக்கெல்லாம் அதான் பாருங்க, உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொரண இருக்காடி.
வணக்கம். ஏம்மா?
அதெல்லாம் இருந்தா நம்மளோட வருவாளா?
அதான் பாருங்க, நான் யாரு?
யாருமா?
நான் யாருடி?
நந்தினி.
வள்ளி தோழி.
இவங்க யாரு? என்னோட உயிர் தோழி.
ஆமா, உயிர் எடுக்கிற தோழி,
நீ யாரு?
ஏ
உயிரை கொடுக்கிற தோழி.
உயிர் எடு.
இன்னுமே எடுத்துதான் இருக்க நீ.
நாங்க ரெண்டு பேரும் நிக்கிறோம்.
ஆ ஆ
ஆனா நீ எங்க ரெண்டு பேத்துக்கு மேல சேர் போட்டு நிக்கிற.
அம்மா இல்ல இங்க வாங்க.
ஏய் நீ பொம்பளையாடி மானகட்ட சிரிக்கி, என்னடி உள்பாவ போட்டு தெரியல?
கரும குடிச்சவள. ஏடி என்னடி காலுது கருவ கட்ட தூர் மாதிரி.
இல்ல நல்லா இருக்கும் பாருங்க.
ஏய்
ஏய் போடி மோள, அடுப்புக்குள்ள விட்ட கறிக்குட்டையாட்டம் இருக்கிற.
என்னடி ஏய் என்னடி கார்த்திகை கூட கண்ணங்கிற.
யாரு? அம்மா இப்ப என்ன நான் சேர் அடிக்கிறேன்னு சந்தேகமா இருக்கு, அவ்வளவுதானே?
சரி, ஆமா, ம்
இப்ப என்ன உங்க பிரச்சனை?
ஏய் சரியா இருக்கு.
ஆத்தி இப்படியே நல்லா இருக்கு. பேசா இப்படி இருந்துரு நீ.
அம்மா
பிதா சுதன் பரிசு ஆவி. ஏய்
சரி, எந்திரிச்சு நில்றி.
சூத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே.
ஏய் அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
ஆமாமா ஆமா.
வந்தமா காவல் பார்த்தமா போட மாட்டிருக்கணும். அதனால தில்லே லே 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 லோ புள்ளர் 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 தில்லே லே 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 லோ புள்ளரங்குமா தில்லே லே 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 லோ
புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா,
தில்லே லே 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 லோ புள்ளரங்குமா தில்லே லே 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 லோ புள்ளரங் பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங் பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள இறங்குமா.
புள்ளே ரங்கம்மா, புள்ளே ரங்கம்மா.
அடியே பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள இறங்குமா. சரி, இந்த வாண்டெல்லாம் அப்படி இருக்கு, என்ன அர்த்தம்?
அந்த பிள்ளைய தூக்கிட்டு வாடிங்க.
வேணா வேணா, பாவம் பாவம்.
நல்லா வாங்க.
அம்மா புள்ள ரொம்ப நேரம் பால் கலங்குதும்மா.
ஆமா.
ஏய் ஏய் அந்த பிள்ளை போட்டு பழம் படுத்தாத குழந்தடி.
ஐயோ, உன் பாலை குடிச்சாலும் அப்படித்தான் இருக்கும். போடி மாலை
நீ தான் கொடுக்க மாட்டேன், என்னையும்
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
சோலலமே.
ஆலோலம் ஆலோலம்
கோழி மிச்சு குஞ்சு பறந்துடும்.
ஏய், ஆலோலம்
ஆலோலமே
ஆலோலம் சோ ஆலோலமே.
சோ ஆலோலமே. அடி நாகர்.
தாங்கள் இருவரும் சென்று போய் காவலை பாருங்கள்.
சரிங்கம்மா, போயிட்டு வரட்டுமாம்மா?
நான் இறைவனை வேண்டி விட்டு வருகிறேன்.
சரிங்கம்மா.
தயவு செஞ்சு அதெல்லாம் கலட்டாத, பார்க்க முடியாது.
ஏம்மா?
போடி முதல்ல, வெளுத்து விட்டுருவேன். போடி முதல்ல.
போடி மோன. ஏய், சீ, போடி அங்கிட்டு. ஏய், ஒழுக்கமா உட்காருங்கடா, கீழே குறுகுறுன்னு பாக்குறேன்.
<laughs>